Hi my dear families, ஒரே மாதிரி ப்ரான் செஞ்சு உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்கலையா? அப்போ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த சீசனில் மாங்காய் முருங்காய் ஈஸியாக கிடைக்கும். அது போட்டு ட்ரை பண்ணி ஒரு கிரேவி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு கடாயில் தாராளமாக தேங்காய் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, அது பொரிஞ்சதுக்கப்புறமா 3 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், பச்சை மிளகாய் 2 கீரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இது நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு மேஷ் ஆகிற வரைக்கும் மூடி வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு அரைப்பு ரெடி பண்ணணும். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பச்சை மிளகாய், தேங்காய், கருவேப்பிலை, இது பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். காரம் வந்து நம்ம மிளகு பச்சை மிளகாய் சேர்க்கறதுனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரான் போட்டு ஒரு 2 செகண்ட் வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டுமே ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் மாங்காவை ஆட் பண்ணி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி கொத்தமல்லி இலையை தூவி சர்வ் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.